ரூபம் கொண்டார். சடைவிரித்து காளியாய் ரூபம் கொண்டார். அடி குண்டத்திலே அக்கினியாய் எழுந்தவா. சந்தன கட்ட வெட்டி சதுரங்க தீமூட்டி குங்கும கட்ட வெட்டி குங்கும செல்லியம்மா குண்டத்திலே.
ஆயா ஆதி கிழக்கு நாடு என் ஆயாளுக்கு அடிதலமா பொன்னாடு. ஆதியே கிழக்கு நாடு ஈஸ்வரி அடிதலமா பொன்னாடு. அந்த பொன்னாட்டி சீமையில செல்லியம்மா புகழாகவே கோயிலிட்டார். ஆயா பொன்னாட்டி சீமையில செல்லியம்மா புகழாகவே கோயிலிட்டார். ஆயாளுக்கு வாரி
ஒரு
அப்படிதான் செய்யணும்.
இப்ப
நல்லா கொட்டி ஓட்டி ஊத்த முடியுமா?
ஆனா அவன் பேசட்டு, நான் பேசி முடிட்டு நான் பாடுறேன்.
காத்தாங்கட்டையில இருந்து ஊத்திட்டு வா எல்லாரும். என் குருவரை வாங்கிட்டு வந்து ஊத்த சொல்லு.
எல்லா சாமியும் சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. எல்லா சாமியும் ஊத்துறாப்ல. அஞ்சு விட ஒவ்வொருத்தரும் அஞ்சு விடு,
இருப்பா, ஒரு பாட்டு பாடி அழகிட்டு ஒரு
அஞ்சு விட அப்படியே வரிசையா அனுப்புங்க.
மணியே மணியே இருமாணி, அவன் பேசிக்கிறாங்க, நீ வாரா.
இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆயா பத்து சட கொஞ்சி வரும் ஆயாளுக்கு பாம்பால சும்மாடாயா. ஆயா உனக்கு அண்ணனட பின்னலிட ஆயா உனக்கு அழகு சட மார்பிலரா. அம்மா உனக்கு அண்ணலிட பின்னலிட அழகு சட மார்பிலரா. என் ஆதியான செல்லியம்மா அம்மா உனக்கு அழகு சட மார்பிலரா. ஆயா பஞ்சுங்கிளி பாடும் உனக்கு மாறு மேல நாகனம்மா ஈசரியா மடி மேல கொஞ்சி வரும். ஆயா உனக்கு தோல் மேல நாகனாயா தொட மேல புரண்டாடும். அம்மா எனக்கு ஆதியான செல்லையம்மா ஆயா அழகான ஒரு சித்திர திருநாளில ஆயா அந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடிய என் ஆதியான செல்லியம்மாளுக்கு அந்த பால் குடம் எடுத்து வந்து என் ஆயாளகப்பட்டத நீ ஆனந்தமாகவும் ஆயா சந்தோஷமாகவும் என் அவனி பவனியோடு என் ஆங்கார பருவத்தோடு செல்லியம்மாளாகப்பட்டவ எப்படி வருவா என்ன அம்மா உனக்கு அஞ்சு தான் நாயா உனக்கு ஆயா உனக்கு பத்து தானே செல்லியம்மா நாகமம்மா நாகமம்மா என் பரமரக்கு செல்லியம்மா ஆடுவதாதிய நாகமம்மா ஏ ஈஸ்வரிய ஐயா உனக்கு அது மேல நாயா உனக்கு நாகமம்மா ஏ நாகமம்மா மடி மேல செல்லியம்மா புரண்டாடும் நாகமம்மா ஏ செல்லியா ஏ நாகமம்மா ஏ நாகமம்மா தொடரால செல்லியா புரண்டாடும் நாகமம்மா ஆதியான கருப்பசாமி.
சந்தோஷமாகவே ஆயா ஆனந்தமாகவே இந்த வீதியெல்லாம் கோயில் வந்து சேர போல ஆனால் சந்தோஷமாகவே ஆனந்தமாகவே அவன பவனையோடு ஆதியார் செல்லியம்மா அப்புறம் கருப்பராயரும் அக்காலும் தங்கவர் ஐம்பத்தி ஏழு பேரும் அங்கு விளையாடி வரும் பொழுது அந்த ஆட்ட பாட்டத்துடனே அந்த ஆங்கார சத்தமா அந்த கட்டி போல வேப்பலையா மடி மேல துணியிலம்மா.
ஆதியான கருப்பையா, ஆதியான கருப்பையா, உனக்கு தங்க புடியருவா, உனக்கு தமிழ்நாட்டு வீச்சருவா, உனக்கு வெள்ளி புடியருவா, உனக்கு வெளிநாட்டு வீச்சருவா. அந்த அருவா புறக்கையில இவரு குருவா பிறந்தவரா, அந்த கொடுவா புறக்கையில நீங்க கருவா பிறந்தவரா. அவர் போட்ட பக்கம் தலையருக்கும், அவருக்கு பொன்னான புடியருவா. இட்ட பக்கம் தான் இருக்கும் பாங்கான புடியருவா, இந்த வெள்ளி புடியருவா, வெளிநாட்டு வீச்சருவா. இந்த அருவாளை கையிலெடுத்து அவர் எப்படி வராருன்னா, கொல்லிமலை கருப்பசாமி சீமாவிட்டு சீமாவிட்டு திருத்தோணி கருப்பசாமி வாருமாறா சீமாவிட்டு அப்பாவா வெட்டருவா வெட்டருவா விசாக்காரா விசாக்காரா வேலை கொண்டு வேலை கொண்டு சிந்தாக்காரா விசாக்காரா விசாக்காரா. ஆதியான கருப்பையா, ஆதியான கருப்பையா, கோம்ப மலையாளம், ஏ கோம்ப மலையாளம், உனக்கு கொல்லி மலதேசம், இந்த கொல்லிமலை காட்ட விட்டு புத்தோடி வாருமாறா. ஆதியான கருப்பையா பட்ட தலவாக்கு வடிவான போனோடு ரெண்டு தலவாக்கு இணையான போனோடு அவர் எப்படி வராருன்னா உனக்கு வெட்டருவா கருப்பையா கருப்பையா வாராரு. கருப்பையா கருப்பையா திருக்கலையா திருக்கலையா கருப்பையா ஆதாரையா திருக்கலையா திருக்கலையா ஏழுவா குன்னமல கண்ணே கருப்பையா திருகோவா கருமாவா ஆதாரையா திருக்கலையா ஏயவா வெள்ளி வெள்ளி கூட்டியாருவா ஏறுவா வெளிநாட்டு உச்சருவா ஏறுவா ஏவனே அப்பாவா தங்க தங்க போட்டியாருவா புரியருவா வெளிநாட்டு கருப்பையா வீச்சருவா புரியருவா புரியருவா.
அப்படி பொன்னியம்மனை கூப்பிட்டு அழைத்த போதும் ஆதியான கருப்பதுரை, ஆதியான கருப்பதுரை உனக்கு மீச துடி துடிக்கும் முன்கோபம் பொறி பறக்கும். ஏ ஐயா கருப்பையா மீச துடி துடிக்கும் முன்கோபம் பொறி பறக்கும். உனக்கு கண்ணு சிவசவக்கும் கடுகோபம் பொறி பறக்கும். அந்த கோம்ப மலையாள கொல்லி மலை தேசம், ஏ உனக்கு கோம்ப மலையாள கொல்லி மலை தேசம். அந்த கொல்லி மலை காட்டுக்குள்ள அப்பா நீ திட்ட பூச காரணாரா, அங்க ஒன்பது குன்னு இருக்கும், அங்க வசந்த குன்னு அமர்ந்தவாரா. ஆதியான கருப்பையா உன் கண்ணு சிவக்கலையா, ஏ கடுங்கோபம் ஆகலையா, ஏ உன் மீச துடிக்கலையா, இங்க மின்கோபம் ஆகலையா. ஆதியான கருப்பதுர வெத்தருவா மீசக்காரா, வேலுக்கம்பு சொந்தக்காரா, உன் வெள்ள குதிரை ஏறி விளையாடி வாருமாறா, தாரி குதிரை ஏறி நீ கட்டழகா வாருமாறா. ஆதியான கருப்பதுர உனக்கு வட்ட தளவாக்கு வடிவான பூணூறு செண்டு தளவாக்கு சிவனுடைய பூணூறு. இந்த சிவன் அம்சமாகிய ஆதியான கருப்பனாரு அவர் எப்படி வராருன்னா, மலையாள கருப்பையா விளையாட கருப்பதோர வாருமாறா. சிமவிட்டு சிமவிட்டு அப்பாவா மலையாள கருப்பதோர எல்லா விட்டு எல்லா விட்டு விளையாட கருப்பையா வாருமாறா. ஆயிரமா செல்லியம்மா சிங்கத்தில சிங்கத்தில அழகு சிங்கம் செல்லியம்மா ஏறிடுல சிங்கத்தில சிங்கத்தில. ஆதியான செல்லியம்மா, ஆதியான செல்லியம்மா உனக்கு தேங்காய் பழமுடனே தாமரத்தில் தச்சனையோ, உனக்கு தேங்காய் பழமுடனே தாமரத்தில் தச்சனையோ, உனக்கு கொத்தோட வாழைக்கனி கொலை நிறைந்த தேங்காயோ, உனக்கு கட்டோடு வெத்தலையோ காம்பறிந்த கதைப்பாக்கு, கட்டோடு வெத்தலையோ காம்பறிந்த கதைப்பாக்கு. ஆதியான செல்லியம்மா அம்மா உனக்கு வடக்கத்தை ஊதுபத்தி வாசமுள்ள சாம்பராணி, வடக்கத்தி ஊதுபத்தி வாசமுள்ள சாம்பராணி, ஆயா சாம்பராணி புகையடிக்க உனக்கு சகபூசம் நடக்குதம்மா. ஆதியான பொன்னியம்மா, ஆதியான செல்லியம்மா, அக்காலும் தங்கையாரோ இங்க அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் இங்க சத்தியம் தவறாம இங்க பூசைக்கு வரும்போது ஆயா எப்படி வருவானா, உனக்கு தளவான பொன்னியம்மா உனக்கு தழுவு சாதம் செல்லியம்மா திங்களுக்கு ஆயாத ஆயா உனக்கு பொங்க வரும் பொங்க வரும் பூச வரும் பூஜை வரும் பொன்னும் திரு பொன்னும் திரு கோவிலுக்கு பூஜை வரும் பூஜை வரும். ஆயா உனக்கு அனுபவத்தை அம்மா குருபோத்த குருபோத்த உனக்கு ஐம்பத்தாறு செல்லை அம்மா வகபூச குருபூச ஆயாரே. ஆதியான செல்லியம்மா ஆயா உனக்கு சந்தன கட்ட வெட்டி சதுரங்க தீயழைப்பி, உனக்கு சந்தன கட்ட வெட்டி சதுரங்க தீயழைப்பி, உனக்கு குங்குமம் கட்ட வெட்டி கூடாரமோ தீயழைப்பி, உனக்கு மாவளையா கட்ட வெட்டி மலை போல தீயழைப்பி, உனக்கு குண்டம் விளங்கும் அம்மா கோவிலுக்கு முன்னால நீ குண்டத்தில பிறந்தவம்மா கோபால தங்கையம்மா, அடியே நெருப்பில பிறந்தவாளா நீலவர்ணன் தங்கையம்மா, ஆதியான எங்க செல்லியம்மா இந்த நெருப்பம்மா ஓ சுருவம், நீ நீலவர்ணன் தங்கையாரு அங்க அனலம்மா உன் சுருவம் அண்டாது பெரு நெருப்பு. ஆதியான செல்லியம்மா அவ எப்படி வருவானா? அம்மா உனக்கு கடுங்காலு செல்லியம்மா அக்கினியே அக்கினியே காலிலிருந்து செல்லியம்மா வருவானா? அக்கினியே தாயாரே ஆயாங்க முழங்காலே செல்லியம்மா அக்கினியே அக்கினியே அடி முகமொழிம்பி செல்லியம்மா வருவாரா? அக்கினியே ஆயாரே ஆயானி குண்டத்தில குண்டத்தில பிறந்தவம்மா பிறந்தவம்மா கோபால கோபால தங்கையம்மா பிறந்தவம்மா தாயாரே. ஏய் நெருப்பில நெருப்பில பிறந்தவம்மா பிறந்தவம்மா அடி நீலவர்ண செல்லியம்மா தங்கையம்மா பிறந்தவம்மா பிறந்தவம்மா ஆயா அனலம்மா அனலம்மா குருரூபா குருரூபா அந்தாரே அந்தாரே குருரூபா குருரூபா. அப்படி அந்த செல்லியம்மனை கூப்பிட்டு அழைத்த போது, அந்த செல்லியம்மனை கூப்பிட்டு அழைத்த போது ஆதியான அய்யனாரப்ப ஆதியான அய்யனாரப்ப இந்த வீரவன்னியர் சத்திரியம் குழந்தளிக்க, இந்த வீரவன்னியர் சத்திரியம் குழந்தளிக்க ஆதியா வந்துதித்த ஆதி ஒரு அய்யனாரப்பா உனக்கு வட்ட தலவாக்கு வடிவான பூணூறு, உனக்கு சென்று தலவாக்கு சிவனனையும் பூணூறு, இங்க பூணூறு காரணப்பா பொருத்தமுள்ள ராஜனப்பா ஆதியான எங்க அய்யனாரப்ப ஏ அந்த வெள்ளான மீதேறி இங்க விளையாடி வருவாரா? அவரு காட்டான மீதேறி அவரு கத்தலகா வருவாரா? அவருக்கு ஆணை சுமராது, அரிசுமுடி பஞ்சாங்கம் அவருக்கு குதிரை சுமக்காது, குருச்சகுரி பஞ்சாங்கம் இந்த பஞ்சாங்க கட்டெடுத்து அவரு கட்டிக்குறி தான் உரைக்க அந்த பூர்ண புஷ்பகலையுடனே அவர் எப்படி வராருன்னா அப்ப அந்த மதையான எங்க ஐயனாரு மீது மீதம் வந்து மரபலானே கைனாரப்பா வருவாயாரா. மீதம் வந்து மல்லாவானே காத்தானே கைனாரப்பா மேலாம் வந்து மேலாம் வந்து நீ கட்டழகா கைனாரப்பா வருவார். மேலாம் வந்து.